Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செம்ம டேஸ்ட்டான மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான். அதுக்கு நான் வந்து அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். கடல் மீன் தான் வாங்கியிருக்கேன். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். மீன்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கு தேவையான மாங்காய்லாம் கட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாயில் 100 ml எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அது கூடவே கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கு அடுத்து 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த கடுகு, ஜீரகம், வெந்தயம், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் வாசம் வரும். அதுக்கடுத்து ஒரு பெரிய சைஸ் வல்லாரியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மீன் குழம்புல நம்ம வந்து தக்காளி வெங்காயமும் அரைச்சி சேர்க்குறோம்ல, அதுதான் நல்லா திக்னஸாக நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கடுத்து ஒரு சைடு நம்ம புளி ஊற வச்சுருக்கோம்ல, ஒரு 100 கிராம் புளி ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். எங்கள் வீட்டில் உள்ள தூள் தான் இது. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இந்த மீன் குழம்புக்கு தேவையான எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ அதுக்கு அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து ஊற்ற வேண்டியது தான். அதுக்கடுத்து நம்ம மீன் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துட்டோம். நல்லா வதக்கி விட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துருங்க. அது கூட சேர்த்துட்டு நான் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காவும் கொஞ்சம் சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா குழம்பு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு அதுக்கடுத்து மாங்காய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் காரம் அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்க பசங்களாம். அதுக்காக நான் தேங்காய் சேர்க்குறேன். தேங்காய் இல்லைன்னா கூட செம்ம சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. குழம்பு நல்லா கொதித்து திக்னஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் மாங்காய் கட் பண்ணி வச்சிருந்தெல்லாம் கூட சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. அப்போ தான் மாங்காய் வேகும். அதுக்கு அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து மீன் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மீன்லாம் சேர்த்துக்கிறேன். மீன் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. மீன் வேக ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். மீன் குழம்பு செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மீன் குழம்பு வந்து சாப்பிட்றது வந்து உடனே சாப்பிடக்கூடாது. நல்லா ஆற வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் மீன் குழம்பு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.